என்னதான் வெற்றிப்பட ஹீரோவாக இருந்தாலும் ரஜினியின் புகழில் குளிர் காய்வதை விரும்பத்தான் செய்கிறார்கள். இதற்கு லேட்டஸ்ட் உதாரணமாகி இருப்பவர் Raghawa Lawrence. ரஜினியின் ஜெராக்ஸாக நடித்து வரும் இவர் கடைசியாய் நடித்த காஞ்சனா இரண்டு படம் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ரஜினியின் புகழில் குளிர் காய்கிற வேலையையும் செய்து கொண்டுதான் வருகிறார். ரஜினியின் ரசிகன் நான் என்று சொல்லிக்கொண்டு ரஜினியின் மேனரிசத்தை ஜெராக்ஸ் எடுத்து நடித்து வரும் Raghawa Lawrence அடுத்து ரஜினி நடித்த moondru mugam படத்தை ஜெராக்ஸ் எடுக்க இருக்கிறார். அதாவது ரஜினி நடித்த moondru mugam படத்தின் ரீமேக்கில் கதாநாயகனாக நடிக்கிறார். ஸ்ரீ ராகவேந்திரா புரொடக்ஷன் சார்பில் லாரன்ஸை இந்த படத்தை தயாரிக்கிறார். ஜிகர்தண்டா படத்தை தயாரித்த ஃபைவ் ஸ்டார் எஸ் கதிரேசன் இந்த படத்தின் தயாரிப்பில் உறுதுணையாக இருந்து வருகிறார். இந்த படத்தின் இயக்குனர் இன்னும் முடிவாகவில்லை. மற்ற நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் விரைவில் அறிவிக்கப்படுமாம். காஞ்சனா டூ படத்தை தொடர்ந்து தற்போது motta shiva ketta shiva, sivalinga போன்ற படங்களில் நடித்து வருகிறார் Raghawa Lawrence. இந்த படங்களை தொடர்ந்து moondru mugam படத்தின் ரீமேக்கை மிக பிரம்மாண்டமாக தயாரிக்க உள்ளாராம்.